ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியும் மல்லியும் திண்ணையில் வந்து தூங்குறாங்க. மல்லி வந்து காற்று கருப்பாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு செருப்பு தொடப்பெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. பொன்னி வந்து அவங்களை கிண்டல் பண்ணுறாங்க. பொன்னியும் மல்லியும் தூங்கினதுக்கப்புறம் சக்தியும் சக்தி கூட சுற்றுற ரெண்டு பேருமே வராங்க. சக்தி வந்து பொன்னிக்கு மருதாணி வச்சு விடுறாங்க. சக்தி கூட சுற்றுற ஒருத்தர் வந்து மல்லிக்கு மருதாணி வச்சு விடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து அவங்க கையை பார்க்குறாங்க. மல்லி தான் இந்த வேலை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து எழுப்புறாங்க. மல்லி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வைக்கல, என் கையை வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் சக்தி கூட சுற்றுற ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு அந்த பிளேஸ்க்கு வராங்க. பொன்னி வந்து இந்த வேலையை யார் பார்த்துருப்பான்னு தெரியும்னு சொல்லிட்டு சக்தியை வந்து கேட்குறாங்க. சக்தி வந்து மழுப்புறாரு. அந்த பிளேஸ்ல டான்ஸ் ஆடிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பவானி வந்து ஜெயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஜெயா வந்து எனக்கு வேண்டாம், நான் நம்பினவங்க எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. சக்தி வந்து நான் சொல்றதை கேட்பான், ஆனால் என் பேச்சை மீறி அவன் போயிருக்கான். சுந்தரம் வந்து நான் அவ்வளோ நம்பினேன், அவர் ஆஃபீஸ் விஷயத்துலையும் சரி என் பொண்ணு வாழ்க்கையிலையும் சரி சீரழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி வந்து ஜெயாவுக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாங்க. ஜெயா வந்து சாப்பிட்றாங்க. Thank you.